ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வா அன்பரசியில் இனி ஒரு சூப்பரான எபிசோடு, அதை டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக்கை தட்டி விட்டுருங்க. சுபா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு கவலைப்படாத, உன்னோட வாழ்க்கையை பார்க்கறதுக்கு நான் இருக்கேன், உன் அண்ணன் இருக்கேன், நீ விரும்பின மாதிரி வாழ்க்கையை நாங்கள் அனுமதிச்சு தருவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு அன்பரசி சொல்லிட்டு இருக்கும்போதே யாரோ பின்னாடி இவங்க பேசுறதை கேட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது. கொஞ்சம் இரு அப்படின்னு ஜாடை காமிச்சிட்டு அப்படியே திரும்பி போறாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்டுட்டு இருந்தது அனன்யா தான் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் சவுண்டை காணாமே, ஏதாச்சும் வருவாங்களோ என்னமோன்னு அனன்யாவும் திரும்பி போறாங்க. கரெக்டாக அன்பரசியும் அங்கே வந்துடுறாங்க. அனன்யா என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க, நாங்கள் பேசுறதை கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க அன்பரசி. சேச்சே, நீங்க பேசுறத நான் எதுக்கு கேட்க போறேன், அத்தா அவ ரெடி ஆயிட்டானா கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு எல்லாம் நாங்கள் கூட்டிட்டு வரோம் நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அனன்யா அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்பரசி சொல்றாங்க, இவ்வளோ நேரம் அனன்யா தான் ஒட்டு கேட்டுட்டு இருந்தா, நம்ம இனிமேல் இங்கே எதுவுமே பேசக்கூடாது சுபா, எது பேசுறதுனால வெளியே போய் பேசிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே மனோஜ் கால் பண்றாரு. அண்ணி மனோஜ் தான் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லவும், சரி சரி சீக்கிரம் பேசிட்டு கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க அன்பரசி. அதுக்கப்புறம் மனோஜ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப யோசனை பண்றாங்க அனன்யா, இந்த சுபாவுக்கும் அன்பரசி என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசுறாங்க, அங்கேயும் இங்கேயும் தனியா வேற போயிட்டு வர்றாங்க, ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ என்னன்னு இவகிட்ட போய் கேட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போறாங்க. போன் பேசிட்டு இருக்காங்க சுபா. அதை பார்த்துட்டு வந்து உட்காடுறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. உன்னை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன், நான் கிளம்பி வர்றேன் போ அப்படின்னு சுபா சொல்றாங்க. இல்ல இல்ல நான் உட்காந்துருக்கேன், நீ பேசிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. அதை பார்த்துட்டு சரி நீ இங்க உட்காந்துட்டு நான் வெளியே போய் ஃபோன் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சுபா அங்கிருந்து போறாங்க. இவளோட பேச்சு நடவடிக்கையே சரியில்லையே, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சரி இவ தான் வெளியே போய் பேசிட்டு இருக்காளே, அதுக்குள்ள இவ ரூம்ல ஏதாச்சும் துப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அனன்யா அந்த ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருக்க டிராயரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு ரெட் கலர்ல ஒரு ஃபைல் இருக்கு. இந்த ஃபைலை எடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடியே யோசனை பண்றாங்க, இந்த ஃபைலை எடுத்துக்கிட்டு தானே அன்பரசியும் இந்த சுபாவும் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தாங்க, என்னவா இருக்கும், சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு பேஜோவா தள்ளி தள்ளி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஆக்சுவலா இதுல தான் அந்த பிரெக்னன்சி ரிப்போர்ட் இருக்கு. அது தெரியாம இவங்களும் இங்கே வச்சிருந்திருக்காங்க. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா வந்துடுறாரு ஜெய். வந்தோடனே இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வெறுக்குன்னு பயந்து அந்த ஃபைலை தொப்புக்கடின்னு கீழே போட்டுறாங்க. அப்போ அந்த பிரெக்னன்சி ரிப்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேப்பர் மட்டும் அப்படி பறந்து போய் கதவுக்கு பக்கத்துல போய் விழுந்துருது. நீ முதல்ல வா அப்படின்னு அனன்யாவை கூப்பிடுறாரு ஜெய். நான் வர முடியாது, நீ போய் அங்க நில்லு அப்படின்னு சொல்றாங்க. அட நீ என் பக்கத்துல நின்னா தர மாமாக்கு கெத்தா இருக்கும் வா அப்படின்னு தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாரு ஜெய். சே இது என்ன ஃபைலுன்னு பார்க்க மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அனன்யா. அடுத்தது ஹாலுக்கு வந்து உட்காந்து யாரு கூடயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க பத்மா. அப்போ அந்த பேப்பர் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து கரெக்டா அது எங்க போகுதுன்னா மாடியில இருந்து கீழே இறங்கி அந்த ஹாலில் பத்மா உட்காந்து பேசிட்டு இருக்காங்கல்ல அந்த இடத்துக்கு போய் விழுகுது. ஆனா பத்மா பார்க்கவே இல்லை. இந்த பேப்பர் பறந்து போறதை பாக்குறாங்க. சுபா ஃபோன் பேசிட்டு வர்றாங்கல்ல, அப்போ வந்து பாத்துறாங்க, என்னடா இது பேப்பர்னு பார்க்கும்போது உள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா ரெட் கலர் ஃபைல்ல அந்த ரிப்போர்ட் எல்லாம் இருந்ததுல அதெல்லாம் கீழே கிடக்குது. ஆஹா என்ன ஃபைல் எல்லாம் இப்படி கீழே கிடக்குது அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அந்த பிரெக்னன்சி ரிப்போர்ட் ஃபைல் வந்து அப்படியே பறந்து போயிட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு ஐயோ ஃபர்ஸ்ட் போய் பிடிக்கலான்ட்டு போகும்போது கரெக்டா அது பத்மா கிட்ட போய் நிற்குது. பத்மா பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு அட்ரஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஃபோனில் அனுப்பி மெசேஜ் பண்ணுங்க, அவங்க தெரியாது அப்படின்னு சொல்லவும் ஆனால் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போதே இந்த பேப்பர் கிடக்கிறத பார்த்துட்டு எடுத்து ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு அதில் தான் அட்ரஸ் எழுதிட்டு இருக்காங்க. போச்சு போ மாட்டுன அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே அன்பரசி வர்றாங்க. அன்பரசி கிட்ட சொல்றாங்க, அண்ணி அந்த ஃபைல் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அன்பரசிக்கு புரியல, என்ன சொல்ற எனக்கு புரியல. ஐயோ அண்ணி பிரெக்னன்சி ஃபைல் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி ஜாடை காமிக்கிறாங்க. பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அன்பரசியும். கரெக்டா அந்த இடத்துல சத்தியமூர்த்தி வர்றாரு. சத்தியமூர்த்தி வந்து சத்தியமூர்த்தி வெளியே நிக்கிறாரு போய். அப்போ மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்க போல இருக்கு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க பத்மா, நீ வா அப்படின்னு சொன்னோடனே இதோ வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு அந்த பேப்பர் எழுதிட்டு இருந்தாங்கல்ல, ஆனா அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு பார்க்கல. ஆனா போனை வச்சுட்டு அவங்க அங்கிருந்து எழுந்திருச்சு போறாங்க. பத்மா எழுந்திருச்சு போறத பார்த்தோன்னே அண்ணி அங்க போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இரு இரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அன்பரசி போய் பத்மா எழுந்திருச்சு போனோடனே கரெக்டா என்ன பண்றாங்கன்னா இந்த பேப்பரை போய் எடுக்க போறாங்க. கரெக்டா ஏ அன்பரசி நீ கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்றாங்க. அத்தை இந்த குப்பை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வர்றேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அது குப்பை இல்லை, நான் அட்ரஸ் எழுதி வச்சிருக்கேன் வச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ போச்சே அப்படின்னு நினைச்சிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க சுபா. வேற வழி இல்லை அன்பரசிக்கு பத்மா கூப்பிடுறாங்க. சரி நீ இதை பார்த்துக்கோ நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா அன்பரசியும் போயிடுறாங்க வெளியே. போகலாமா, யாராச்சும் வந்துருவாங்களா என்னன்னு சுபா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துட்டு மெதுவாக சுபா அங்கே போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மாப்பிள்ளை வீடு வந்துடுறாங்க. வந்தோடனே மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை விட மாப்பிள்ளையோட அக்கா போல இருக்குது அவங்க. அந்த அம்மா பார்க்கறதுக்கே சரியில்லை, அப்படியே வீட்டை ஒரு மாதிரி பார்க்குது. அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து வந்தவங்க எல்லாருமே ஒரு மாதிரி வீட்டை பார்க்குறாங்க. என்ன இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு அன்பரசி கேட்குறாங்க. இல்லை நேற்றே புரோக்கர் சொல்லிட்டார்ல நாங்கள் வருவோன்னு. ஆமாம் சொன்னாங்க. இல்லை எந்த வித ஒரு அலங்காரமும் இல்லை, வரவேற்பும் இல்லை, முழுக்குன்னு இருக்கு, அதான் கேட்டோம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு இது மாதிரி இருந்தாலும் போ பிடிக்காது, நாங்கள் எவ்வளோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க தெரியுமா அப்படின்னு அந்த அம்மா பேசுது. அதை கேட்டுட்டு அன்பரசி சொல்கிறாங்க, பரவாயில்லைங்க நெக்ஸ்ட் டைம்லேருந்து நாங்கள் சரியாக பண்ணுறோம் வரவேற்பெல்லாம், இந்த தடவை மன்னிச்சிருங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக அந்த பேப்பரை எடுக்க போகிறாங்க சுபா.
கரெக்டாக மாப்பிள்ளை வீடு உள்ளுக்குள்ள வந்துடுறாங்க. அதனால விட்டுட்டு மறுபடியும் உள்ளே போயிடுறாங்க. சுபாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க சுபா. அதுக்குள்ள நாங்கள் எவ்வளோ பெரிய குடும்பம் தெரியுமா, நீங்கள் என்னடான்னா இந்த பொட்டி கூடு மாதிரி வீடை வச்சிருக்கீங்க, வர்றதுக்கு சந்து பொந்தா இருக்குது, எப்படி இங்கே போய் இடத்த வாங்கி வீடு கட்டினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மூர்த்தி சொல்கிறாரு, அம்மா நாங்கள் வீடு கட்டுறப்ப எல்லாம் வீடே இல்லாமல் தான் நல்லா இருந்தது, ஆனால் இப்போ நிறைய வீடு வந்துருச்சு, அதனால தான் இப்படி ரோடு இப்படி கசகசன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, எங்கள் வீடெல்லாம் எவ்வளோ கெது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓவரா பேசிட்டு இருக்குது. அன்பரசி கிட்ட சுபாவை கூட்டிட்டு வர சொல்றாங்க. அன்பரசி நீ இந்த லெட்டர் யாராவது எடுக்காத பார்த்துக்கோ, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சுபா கிட்ட சொல்லிட்டு வேக வேகமா அங்கிருந்து போறாங்க. போறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இவங்க ஓவரா பேசிட்டு இருக்காங்க. இது என்ன பொட்டிக்கூட மாதிரி வீடு இவ்வளோண்டா இருக்குது, இது எங்க வீட்டு கெஸ்ட் ஹவுஸை விட கம்மியா இருக்கு, நீங்க இந்த வீட்டுக்கு இருந்தீங்கன்னா நாங்கள் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஆளுங்களாம் வர்றதுக்கு சிரமமாக இருக்கும், நாங்கள் மூணு பேர் வந்தால் கூட இங்கே இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, நீங்கள் பெரிய வீட்டுக்கு போயிருங்க அப்படி இப்படின்னு அந்த அம்மா பேசிகிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு ஜெய் சொல்கிற, டே தம்பி இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன்னு சொல்லுண்ணே அப்படிங்கிறாரு விஸ்வா. என்னது இது, நம்ம பேசுகிற பேச்சே தெரியல, பேசாம தட்டி விட்டுறலாமா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விஸ்வாவும். அதுக்கப்புறம் கொண்டு வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க விஸ்வா. அப்புறம் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு சத்தியமூர்த்தியும். அதுக்கப்புறம் நின்றுட்டு இருக்காங்க சுபா. சுபாவை பற்றி கேட்குறாங்க. இவ காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறா, இன்னும் வைவாவும் ப்ராஜெக்ட் ஒர்க்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பத்மா ரொம்ப ஒழுக்கமான பொண்ணு, நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஏம்மா நின்றுட்டே இருக்க, உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாப்பிள்ளையோட அக்கா. இல்லைங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது, எங்க மாப்பிள்ளை நல்லா இருக்காருல்ல, நம்ம சுபாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையில அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பத்மா அப்படின்னு பத்மா கிட்ட சொல்கிறாரு மூர்த்தியும். அந்த மாப்பிள்ளையோட அக்கா சரி உட்காருமா அப்படின்னா டபக்குன்னு உட்காந்துடுறாங்க சுபா. என்ன நீ சொன்னோன்னே உட்காந்துட்ட அப்படின்னோடனே எல்லாமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரு மரியாதை வேண்டாமா, அதுவும் மாப்பிள்ளை முன்னாடி உட்காந்துருக்கிற நீ அப்படின்னா டப்புன்னு எழுந்திரிச்சிடறாங்க சுபா. ஏன் எழுந்திரிச்சா உட்காரு அப்படிங்கிறாங்க. நீங்க தானேங்க சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி பரவாயில்ல, இந்த தடவை உட்காந்துக்கோ, அடுத்த தடவையிலேருந்து இனி ஒழுங்கா உட்காரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு உட்காந்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது யாருக்குமே பிடிக்கல, என்னது இது இப்படி பேசிட்டு இருக்காங்க இந்த மாப்பிள்ளை குடும்பத்துல இருந்து அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஜெய் மறுபடியும் விஸ்வாவை கூப்பிடுறாங்க. பேசாம இது ஏதாச்சும் பண்ணலாம்டா, வேண்டாம்டா தம்பி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விஸ்வா சொல்றாரு, இருண்ணே பார்க்கலாம் அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னா, அந்த பிரெக்னன்சி ரிப்போர்ட் இருக்கு பாருங்க பேப்பரு, அந்த பேப்பர்ல ஏதோ எழுதி இருக்க மாதிரி இருக்கு, அட்ரஸ் எழுதி வச்சிருக்காங்களே பத்மா, அதை எடுத்து அப்படி பார்க்க போறாரு. எல்லாத்துக்குமே கதி கலங்குது. சுபாக்கும் சரி அன்பரசிக்கும் சரி, ஆஹா மாப்பிள்ளை பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இதோட இந்த எபிசோட் முடியுது.